ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். ஆறு வயது சிறுவன் ஒருவன் கடவுளை சந்திக்க வேண்டும் என்று அடிக்கடி வற்புறுத்துவான். கடவுளை பற்றி அவனுக்கு அதிகம் தெரியாது. ஆனால் அவரை சந்திக்க வேண்டும் என்ற தீவிர ஆசை அவனுக்குள் நிறைந்திருந்தது. கடவுளுடன் அமர்ந்து உணவு உண்ண வேண்டும் என்பதே அவனது விருப்பமாக இருந்தது. ஒரு நாள் அவர் ஒரு பையில் ஐந்தாறு தட்டையான ரொட்டிகளை எடுத்துக்கொண்டு கடவுளை தேடி புறப்பட்டார். அவர் நீண்ட தூரம் நடந்து சென்று மாலையில் ஒரு வயதான பெண் அமர்ந்திருந்த ஒரு நதிக்கரையை அடைந்தான். அவள் கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் இருந்தது. அவள் யாருக்காகவோ காத்திருப்பது போல அன்பும் ஏக்கமும் நிறைந்திருந்தது. அப்பாவி சிறுவன் அந்த வயதான பெண்ணின் அருகில் அமர்ந்து தனது ரொட்டிகளை சாப்பிட ஆரம்பித்தான். பின்னர் திடீரென்று ஏதோ நினைவுக்கு வந்து புன்னகையுடன் அந்த வயதான பெண்மணிக்கு ஒரு ரொட்டி துண்டை கொடுத்தான். அவள் ரொட்டியை ஏற்றுக்கொண்டாள். அவளுடைய சுருக்கமான முகம் புன்னகையால் பிரகாசித்தது. அவளுடைய கண்கள் மகிழ்ச்சி கண்ணீரால் நிரம்பின. அவள் சாப்பிடுவதையே அந்த பையன் பார்த்து கொண்டே இருந்தான். அவள் சாப்பிட்டு முடித்ததும் அவன் அவளுக்கு இன்னொரு ரொட்டி துண்டை கொடுத்தான். வயதான பெண்மணி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். பையனும் கூட. அவர்கள் மாலை பொழுதை அன்பிலும் பரஸ்பர பாசத்திலும் கழித்தனர். இரவு நெருங்கி வந்ததால் சிறுவன் வீடு திரும்ப அனுமதி கேட்டான். அவன் நடந்து செல்லும்போது மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்தான். ஆனால் அந்த வயதான பெண் இன்னும் தன்னை பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். அவன் வீட்டிற்கு வந்ததும் அவனுடைய அம்மா அவனை இறுக்கமாக கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். அவனுடைய மிகுந்த மகிழ்ச்சியை கவனித்த அவள் அவனுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை தந்தது எது என்று கேட்டாள். அம்மா, இன்று நான் கடவுளுடன் ரொட்டி சாப்பிட்டேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சிறுவன் பதிலளித்தான். மறுபுறம் வயதான பெண்மணி தனது வீட்டிற்கு திரும்பியதும் தனது மகிழ்ச்சியை கண்ட தனது அண்டை வீட்டாரை சந்திக்கிறார். யாரோ ஒருவர் அவளை இவ்வளவு மகிழ்ச்சியாக கருதியது எது என்று கேட்டார். அந்த வயதான பெண்மணி, கடவுள் வந்து எனக்கு உணவளிப்பார் என்று இரண்டு நாட்களாக ஆற்றங்கரையில் உட்கார்ந்து காத்திருந்தேன். இன்று அவர் வந்து என்னுடன் அமர்ந்து என் ரொட்டியை சாப்பிட்டார். என்னை மிகவும் அன்புடன் பார்த்தார். அவர் வெளியேறும்போது அவர் என்னை கட்டிப்பிடித்தார். கடவுள் மிகவும் அப்பாவி, ஒரு குழந்தை போலவே இருக்கிறார் என்று கூறினார். இந்த கதையின் ஆழமான பொருள் என்னவென்றால், இதயங்களில் கடவுள் மீது உண்மையான தூய்மையான அன்பு இருக்கும்போது அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். மனம் கடவுள் பக்தியில் மூழ்கும்போது ஒவ்வொரு உயிரினத்திலும் நாம் கடவுளை காண்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.